அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த இரண்டாம் பாவகத்துல குரு இருந்து பணத்தை கொடுத்தாலையும் விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி அந்த பணத்தை எப்படியோ ஒன்று பிடுங்கி இருப்பாரு, ஏதோ ஒரு வகையில நஷ்டப்பட வச்சிருப்பாரு, கஷ்டப்பட வச்சிருப்பாரு, விரயங்கள் ஆயிருக்கும். ஒரு பக்கம் பணம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு, அப்போ ஒரு பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும், அதனால கடன். இப்படி குரு ரெண்டாம் பாவகத்தில் இருந்தாலும் இந்த ஏழரை சனியால உங்களுக்கு பெரிய நன்மை இல்லை. மேலும் ராகுவோட வேற குரு. ஆனா இப்ப வந்து இப்பவும் ஏழரை சனி தான். இப்ப மூன்றாம் பாவகத்துல குரு வராரு. சோ இதனால என்ன விதமான நன்மைகள் ஏற்படும், பாதிப்புகள் ஏற்படுமா என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் பாவகத்துல பயிற்சியாக போகிறார். மே 1ஆம் தேதி காலையில 11:57க்கு குரு பகவான் மூன்றாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சோ மூன்றாம் பாவகத்துக்கு குரு வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னாக்க, கோச்சார ரீதியாக குரு பகவான் மறைவு ஸ்தானங்களில் வரும்போது நல்லது கிடையாது. அதாவது மூன்றாம் பாவகம், ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம், 12ஆம் பாவகங்களில் குரு கோச்சார ரீதியாக வரும்போது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனா பார்வை வந்து சில குருவோட பார்வை வந்து உங்களுக்கு சில நன்மைகளையும் கொடுக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் இந்த நேரத்துல வந்து உங்க சுய ஜாதகத்துல குரு பலம் பெற்று இருக்கிறாரு, ஆட்சி பெற்று இருக்கிறாரு, உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதே போல நடப்பு தசாபுக்தியும் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி, கோணம் திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால பெரிய பாதிப்பு வராது. அதே போல நன்மைகள் தான் வரும். ஆனாலும் சில பேருக்கு குரு அவங்களுடைய ஜாதகத்துல கெட்டு இருக்காரு, பகை வீட்டுல இருக்காரு, அதே போல குரு பகவான் நீசம் பெற்றிருக்காரு, அஸ்தங்கமாயிருக்காரு, கேதுவின் ராகுவின் பிடியில குரு இருக்கிறாருனாலையும் பாதிப்புகள் நிறையவே இருக்கும். ஆனால் நல்ல ஸ்தான பலம் பெற்று உங்க ஜாதகத்துல குரு இருக்காருன்னா பாதிப்புகள் குறைவாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். இப்போ இந்த மூணாம் பாவகத்துக்கு குரு வர்றதுனால எந்த மாதிரியான நன்மைகள் இருக்கு, பாதிப்புகள் இருக்கு என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும். ஆனா அந்த எல்லா முயற்சியுமே சக்சஸ் ஆகும், தவறான முயற்சிகளையும் சக்சஸ் பண்ண வைக்கும். அப்படி தவறான முயற்சின்றது லாபமற்ற விஷயத்துல நீங்க முதலீடு செய்யும் போது நஷ்டத்தை ஏற்படுத்தும், பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போல சில விஷயங்கள்ல இறங்குறதுக்கும் நீங்க பயப்படுவீங்க. சில பேருக்கு வந்து தைரியம் குறைவாகவும் காணப்படும். இந்த மூணாம் இடத்துல குரு வர்றதுனால தைரிய குறைவுகளையும் ஏற்படுத்தும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல விஷயத்துல இறங்குறதுக்கு நிறைய யோசிச்சு இறங்காம விட்டுருவீங்க. ஒரு தவறான விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை நம்பி ஏமாந்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த மூன்றாவது நபர்களால ஆபத்து இருக்கு. தேர்ட் பர்சன் உங்க லைஃப்ல வராரு, அவர் ஏதாவது ஒன்று சொல்றாரு அப்படின்னாக்க அவர்களால சில பாதிப்புகள் உங்க ஃபேமிலி லைஃப்லயோ அல்லது வந்து பொருளாதார ரீதியா சில சிக்கலுக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலையோ இருக்கும்.
மூன்றாவது நபர்களை நம்பி அல்லது புதியவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காதீங்க. பெரிய விஷயத்த திட்டங்களை தீட்டாதீங்க. அதுல வந்து இறங்கி அகலக்கால் வச்சு பாதிக்கப்பட வேண்டாம். பொருளாதார ரீதியாக ஃபேமிலி லைஃப்ல கூட பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் இப்ப இருந்துட்டு இருக்கு பெரும்பாலான மீனராசி நண்பர்களுக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்திலையும் சரி, அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஃபேமிலி லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்குன்னு நம்ம நிறைய வீடியோக்கள்ல கூட நம்ம சொல்லியிருப்போம், அதை பத்தி பேசியிருப்போம், யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்ட்டு. அதாவது திருமணம் செய்யும் போது சரியாக பொருத்தம் பார்க்காம ரெண்டு பேருக்குமே தாரதோஷம் இருக்கு, கலஸ்திர தோஷம் இருக்கு, சேர்த்தி வைக்கலாம் அப்படின்ட்டு சேர்த்தி வச்சவங்க, அல்லது காதல் திருமணம் ஏற்பட்டவர்கள், அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த பொருத்தம் இல்லாதவங்களுக்கு பெரும்பாலும் பிரிந்திருக்கிறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி தோஷங்கள் எதுவும் இல்லை, ஒருத்தருக்கு தான் இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்லை, சுத்தமா இல்லை, டைம் தான் சரியில்லை, அதாவது நடப்பு தசாபுக்தி சரியில்லாம இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்க பிரிந்திருந்தாலும் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல அதற்கான முயற்சிகளை நீங்க இப்ப செய்யலாம். இந்த குரு மூணாம் இடத்துக்கு வர்றதுனால அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஆனா தசாபுக்தி வந்து சரியில்லை, அது எப்போ வந்து சரியான ஒரு டைம் வருதோ அந்த நேரத்துல சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா ரெண்டு பேருக்குமே தோஷம் இருக்குன்னா ரெண்டு பேரும் சேரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பதுதான் முக்கியமான கருத்து. அது பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய விதி நம்மளை லீட் பண்ணுது. நம்மளுடைய விதி என்ன கொண்டு போகுது அங்கதான் கொண்டு போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. எப்படினாலும் ரெண்டாம் தாரம்னு ஒருத்தருக்கு ஏற்படணும்னா அது முறையாக ஏற்படுது சில பேருக்கு, சில பேருக்கு முறையில்லாம கூட திருமணத்துக்கு மீறிய உறவாக கூட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸா கூட ஏற்பட்டுடுது. நல்ல முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும், கெட்ட முயற்சி அல்லது தவறான முயற்சிகளும் சக்சஸ் ஆகும். அதுல கவனமா இருந்துங்க. இளைய சகோதர சகோதரி வகையில வந்து சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு இந்த காலகட்டத்தில். அதனால அவர்களோடு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. உறவுகளும் சரி நண்பர்களும் சரி உங்ககிட்ட ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து தான் பழகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஏன்னா ராசிலேயே இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு மன உளைச்சலை கொடுப்பாரு. சிறுதூர பயணங்கள் நிறைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். சிறுதூர பயணங்களால் ஆதாயம் வருமானா ஆதாயம் குறைவாக தான் இருக்கும், விரயங்கள் தான் அதிகமாக இருக்கும். அடுத்தது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால உங்களுடைய கம்யூனிகேஷனை தவறாக புரிந்து கொள்வார்கள். நீங்க ஒருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்றீங்க, பேசுறீங்க, உங்க மேலதிகாரிகிட்டயே கரெக்டான விஷயத்த கன்வே பண்றீங்கன்னா கூட அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து நெகட்டிவா ட்ரீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஒவ்வொரு கம்யூனிகேஷனும் கவனமாக செய்யுங்க, அதுக்கான ப்ரூஃப் வச்சுக்கங்க. இப்ப ஒரு வீட்டுல குடியிருக்கீங்க, வாடகை வீட்டுல குடியிருக்கீங்க, அல்ல சொந்த வீட்டிலேயே குடியிருக்கீங்கன்னா கூட அண்ட அயலார்களால சில பாதிப்புகள், சில மன உளைச்சல்கள் கூட இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால கவனமாக இருக்கணும். ஒரு பக்கம் விரயசனி இருக்கு. இந்த விரயசனியால வந்து ஒரு இடமாற்றங்கள்லாம் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். அதே போல சில பேருக்கு ஊர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மேலும் வந்து இந்த குருவோட பார்வையை பத்தி நம்ம சொல்லணும்னாக்க, குரு பார்க்கிற இடத்த வலுப்படுத்துவார். அந்த அடிப்படையில குரு வந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கேது பகவான் அங்க இருக்கிறாரு. டிட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு கணவன் மனைவிக்குள் அப்படின்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 7ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனைன்றது போகாது. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு சச்சரவுகள் வராம இருக்கும். அதனாலதான் பிரிந்திருக்கக்கூடியவர்கள், அதாவது குறிப்பா தற்காலிகமாக பிரிந்திருக்கக்கூடியவர்கள் மீண்டும் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. முயற்சி செய்தால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த நண்பர்கள் அல்லது கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடன் இருந்து வந்த பகை பிரச்சனைகள் நீங்கும். அடுத்தது இந்த குரு வந்து உங்க ராசிக்கு 9ஆம் பாவகத்தை பார்க்குதுங்க. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். ஒரு திரிகோணஸ்தானத்தை குரு பார்த்தாவே உங்களுக்கு வந்து இந்த வேலையில ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மற்றவங்களுடைய வேலையும் சேர்த்து உங்க தலையில கட்டக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு தான் சொல்றேன் முக்கியமா. அதே போல சில பேர்லாம் வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நிறைய ட்ரை பண்ணியும் சில பேருக்கு அது முயற்சி வந்து தடையாவே இருந்துட்டு இருக்கும். 3ஆம் இடத்துல குரு வர்றதுனால அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். வீடு சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒர்க் ப்ரெஷர் குறையும். அதே போல 9ஆம் பாவகத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதாவது லக்கு கை கொடுக்கும். பூர்வீக சொத்துல கூட சில பிரச்சனைகள் இருக்கு, அந்த பூர்வீக சொத்து நம்ம கைக்கு வருமா வராதான்னா அதுக்கு ட்ரை பண்ணலாம். மத்தவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணத்தை வாங்க முடியுமா முடியாதான்னா இப்ப ட்ரை பண்ணலாம். உங்க முயற்சி சக்சஸ் ஆகும். ஆனா குரு 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல முயற்சி சக்சஸ் ஆகும், கெட்ட முயற்சி சக்சஸ் ஆகும். நீங்க பிளான் பண்ணி கரெக்டான நல்ல முயற்சிகள் மட்டுமே நீங்க எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த குருவால பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இந்த உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. இந்த லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கடந்த காலத்துல தொழில் செய்தவர்கள், பிசினஸ் பண்ணியிருக்கீங்க, போதுமான வருமானம் இல்லை அல்லது சரியான ஆர்டர்ஸ் கிடைக்கல, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். அதாவது ஒரு நிலையில வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து பொருளாதார ரீதியாக கையை கடிச்சிட்டு இருந்தது. இந்த நேரத்துல 11ஆம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். உங்களுடைய நீண்ட நாள் திட்டங்கள், எண்ணங்கள் மனசுல இருக்கு, நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். தொழில கூட பாத்தீங்கன்னா லாபங்கள் வரும், புதிய ப்ராஜெக்ட்கள் சைன் ஆகும். அதே போல உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து அதன் மூலம் வருமானமும் கையில கையிருப்பு நல்லாவே இருக்கும். ஒரு பக்கம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டின்றது இப்ப உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். அப்போ இந்த 3ஆம் இடத்துல வர குருவால நன்மைகள் தான். ஆனா நம்ம ஜாதகத்துல குரு எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். நமக்கு நடப்பு தசா புக்தி நல்லா இருக்கணும். அப்போ வந்து இந்த பலன் வந்து நல்லாவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆவரேஜா இருக்கும். சில பேருக்கு எதுவுமே இல்லாம இருக்கிற மாதிரியும் இருக்கும். கடந்த கால வாழ்க்கையால பாதிக்கப்பட்டு நிரந்தரமாக பிரிந்தவர்கள் மறுமணத்திற்காக நீங்க வரன் பார்க்கலாம். மறுமணத்திற்கான வரன்கள் செட் ஆகும். அதே போல புத்திர பாக்கியம் நீண்ட நாளாக இல்லை, புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி செய்யலாம்னு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தை பொறுத்த புதிய வேலை வாய்ப்பு நீங்க தேடலாம். வேலையே இதுவரையிலும் இல்லை, வேலைக்கு போகலாமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். புதிய வேலை வாய்ப்புகள் வரும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். உங்க மனசுல இருந்த நீண்ட நாள் ஆசை ஒண்ணு, அதை நிறைவேற்றிக்குவீங்க. அதெல்லாம் வந்து பிளஸ் பாயிண்ட் தான். அதே போல இந்த 11ஆம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குறிப்பா வந்து தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். அந்த தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் தான் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும், ஆதாயத்தை கொடுக்காதுன்னு சொன்னேன். சில பேருக்குலாம் தொலைதூர பயணங்கள் வந்து உங்களுக்கு மேக்சிமம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்போ அல்லது இங்க இருக்கிறவங்க வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்போ ஏற்படும். அதெல்லாம் பிளஸ் பாயிண்ட் இருக்கு. மூத்த சகோதரத்தால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே போல மூத்த சகோதரர் நல்லாவும் இருப்பாங்க, அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இளைய சகோதரத்துடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல தந்தையின் ஆதரவு, தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தந்தையின் உடல்நலனில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கி அவங்க ஆரோக்கியமாவே இருப்பாங்க. அதே போல தாயாருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படும். தாயார் வகையில கொஞ்சம் பணம் நீங்க கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தாயார் வகையில உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. அடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய அகடமிக் இயர்ல நல்ல மதிப்பெண் எடுத்து நீங்க விரும்பிய கோர்ஸை கூட ஜாயின் பண்ண முடியும். மற்ற ஃப்ரெண்ட்ஷிப்பு, சோசியல் மீடியாக்களுடைய தாக்கங்கள்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறையவே வரும். அதனால உங்க மைண்ட் டைவர்ட் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அதிகமா ஃப்ரெண்ட்ஷிப்பு அல்லது வந்து எதிர்ப்பாளினுடைய நட்பு, இந்த சோசியல் மீடியாக்களுடைய இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லாவே படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெற்றோர்கள் இதை கவனிச்சாங்கன்னா கண்காணிக்கும் போது நிச்சயமா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. எடுத்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும், முயற்சிகளில் வெற்றி உண்டு. ஜாதகத்துல குரு வந்து கெட்டு இருப்பாரு அல்லது தசா புக்தி சரியில்லாம இருக்கும், ஒரு பக்கம் விரயச்சனி வேற நடக்குது இல்லையா? அதனால நான் என்ன சொல்றேன்னா ஒரு குரு வழிபாடு நீங்க ஃபாலோ பண்ணலாம். வியாழக்கிழமைகள்ல சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை செஞ்சுட்டு வாங்க. அதே போல அந்தணர்கள், மதிக்கத்தக்க ஆசிரியர்கள், அதே போல உங்களுக்கு பிடிச்ச அந்த சாதுக்கள், உங்களுக்கெல்லாம் ஆடை தானம் செய்யலாம். மஞ்சள் நிறத்தில் அங்கவஸ்திரம் ஏதாவது ஒரு ஆடை தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் அது. அதனால பாதிக்கப்பட மாட்டீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து நல்ல முயற்சிகளும் வெற்றி அடையும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.